NGA partners, welcome to my channel. நான் உங்கள் ஆதி. செருப்பு பரிகாரம் அப்படிங்கிற தலைப்பை பார்த்து தான் உள்ளே வந்திருப்பீங்க. அதாவது ஒருத்தர்கிட்ட நீங்கள் இலவசமாக செருப்பு வாங்குனீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறது தான் நான் இப்போ விளக்க போகிறேன். அதாவது செருப்பு அப்படின்னா எந்த கிரகத்தோட காரகத்துவம் அப்படின்னு அஸ்ட்ராலஜியில் சொல்கிறாங்கன்னா சனீஸ்வரனோட காரகத்துவம் அப்படிங்கிறாங்க. சனீஸ்வரனோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் செருப்பு. இந்த செருப்பு கர்ம காரகனோட காரகத்துவத்தில் இருக்கிறனால கர்மா அப்படின்னா செயல். இப்போ உங்களுக்கு யாராவது ஒருத்தங்க செருப்பு வாங்கி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அது முக்கியமாக கருப்பு செருப்பு வாங்கி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த கொடுத்த நபரோட வாழ்க்கையில் உள்ள பாவ செயல்களும் புண்ணிய செயல்களும் அந்த செருப்பில் பதிஞ்சிரும். அந்த செருப்பை உங்கள் காலுக்கு நீங்கள் அணியும் போது அவங்களுடைய கர்மா, அதாவது அவங்களுடைய பாவ செயல்களும் புண்ணிய செயல்களும் உங்களோட வாழ்க்கையில் குறிப்பிட்ட நாளில் நடக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த செருப்போட சின்னத்தை காட்டக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னா அது மீன ராசியில் இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரம் தான். காலபுருஷ தத்துவப்படி இந்த மீன ராசி விரயஸ்தானத்தில், அதாவது உங்களுக்கு ஒரு பொருள் கையை விட்டு போகக்கூடிய ஒரு ஸ்தானமாக இந்த மீன ராசி இருக்குது. அந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரம் தான் செருப்போட சிம்பிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு யாராவது செருப்பு வாங்கி கொடுத்தாங்கன்னா அந்த மீன ராசி உங்களுக்கு எத்தனாவது பாவமாக வருதோ, அதாவது உதாரணத்துக்கு சிம்ம லக்னத்தை எடுத்துக்கலாம். சிம்ம லக்னத்துக்கு அது 8வது பாவமாக வருது. ஒருவேளை அந்த சிம்ம லக்னத்துக்கு அந்த 8வது இடத்துல உங்களோட பிறப்பு கால ஜாதகத்தில் சனீஸ்வரனே அமர்ந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. சிம்ம லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியும் சனீஸ்வரன் தான். ஸோ நீங்கள் யாருக்கிட்டையாவது வந்து நீங்கள் செருப்பு வாங்கும்போது அவங்களுடைய வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்து தான் அவங்க வாங்கி கொடுத்த செருப்பை நீங்கள் போட்டுக்கணும். இல்லைன்னா 7ஆம் அதிபதி அந்த காலபுருஷத்துக்கு 8ஆம் இடத்துல சனீஸ்வரன் உட்காந்துருக்கிறனால, சனீஸ்வரன் தான் செருப்புக்கு காரகத்துவங்கிறனால உங்கள் கணவன்கிட்ட ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கள் பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். அதுவும் இல்லாமல் அஷ்டமச்சனியோ ஏழரை சனியோ கண்டச்சனியோ இந்த மாதிரி நடக்கும்போது நீங்கள் யாருக்கிட்டையா இலவசமாக செருப்பை வாங்குறீங்கன்னா தயவு செஞ்சு அவங்களுடைய வாழ்க்கை பாஸ்ட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டு அவங்கக்கிட்ட செருப்பை வாங்கி போட்டுக்குங்க. மேக்சிமம் யாருக்கிட்டேயும் செருப்பை வாங்கி தயவு செஞ்சு போடாதீங்க. ஏன்னா எல்லாருமே அவங்களுடைய பாவத்தை கழிக்கிறதுக்காக ஒரு தானமாக கூட இந்த செருப்பை கொடுக்கலாம். அப்படி தானமாக கொடுக்குறவங்க ஒருத்தர்கிட்ட ஒரு செருப்பை கொடுத்துட்டீங்க, நீங்கள் உங்களுடைய கர்மாலேருந்து தப்பிச்சிக்கிட்டீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் உங்களுடைய பாவ கர்மாவால் அவங்களுடைய வாழ்க்கையில் சில பாதிப்புகள் ஏற்பட்டுச்சுன்னா அந்த பாவத்தால் உங்களுக்கும் சில பாதிப்புகள் வந்து சேரும். அதனால் செருப்பு மட்டும் தானம் கொடுக்குறீங்க அப்படின்னா சனீஸ்வரனோட அம்சமாக கோயிலில் பிச்சை எடுக்கிறவங்களோ இல்லை தெருக்களில் எல்லாராலும் கைவிடப்பட்டு வாழ்க்கையில் அனாதையாக சுற்றுறவங்களோ அந்த மாதிரியான நபர்களுக்கு நீங்கள் வந்து செருப்பை தானம் கொடுக்கும்போது உங்களுக்கு புண்ணிய பலன்கள் வந்து சேரும். நல்லா வாழ்ந்துட்டுருக்கிற ஒரு குடும்பத்துக்கு போய் நீங்கள் செருப்பை தானமாக வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்ட் கர்மாவை நீங்கள் தயவு செஞ்சு ரீகால் பண்ணி பாருங்கள். நம்ம புண்ணியங்கள் அதிகமாக செஞ்சுருக்கோமா, நாம் பாவங்கள் அதிகமாக செஞ்சுருக்கோமான்னு ரீகால் பண்ணி நீங்கள் அவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுத்தா பரவாயில்ல. மேக்சிமம் குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் செருப்பை தானம் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் தெரிஞ்சும் தவறான கர்மா செயல்களை செஞ்சுருக்கலாம், தெரிஞ்சும் புண்ணியமான கர்மா நீங்கள் செஞ்சுருக்கலாம். அவங்களோட வாழ்க்கையில் அந்த செருப்பை அவங்க ஒவ்வொரு தடவும் போட்டுக்கிட்டு போகும்போது நீங்கள் வாங்கி கொடுத்த அந்த கர்மாவை அவங்க சுமந்துட்டு போகிறாங்கன்னு அர்த்தம். ஸோ அவங்களுடைய வாழ்க்கைகளை பாதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி நீங்கள் செருப்பு வாங்கி கொடுத்தீங்கனாலும் சரி, அல்லது நீங்கள் மனதால் ஒரு சில கர்மாவோ வாயால் ஒரு சில கர்மாவோ நீங்கள் செயல்கள், அவங்க வந்து நல்லா இருக்காங்க, அவங்க வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேறி போகிறாங்க, என் வாழ்க்கை இப்படி இருக்குது, அவங்க வாழ்க்கை நொடிஞ்சு போயிடாதா அப்படிங்கிற ஒரு பொறாமை எண்ணத்தோட ஒரு கர்ம செயல்களை நீங்கள் மற்றவங்க மேலே நீங்கள் திணிச்சிங்கன்னா கூட அவங்க வாழ்க்கையில் அதனால ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் கூட உங்களுக்கும் அந்த பாவ கர்மா உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கெட்ட நேரம் வரும்போது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு நல்லதே நினைங்க, நல்லதே உங்களுக்கு நடக்கும். இறைவனை நினச்சிக்குங்க, இறைவன் உங்களுக்கு நல்லதே செய்வார் அப்படின்னு இந்த ஆடியோவை நான் முடிச்சுக்கிட்டு, செருப்பு தானம் கொடுக்குறீங்கன்னா சனீஸ்வரனோட அம்சமாக இருக்கக்கூடிய கோயிலில் இருக்கக்கூடிய பிச்சைக்காரர்களுக்கோ இல்லை அழுக்கு வேஷ்டி அழுக்கு இது உடையோட ரோட்டில் வந்து திரிஞ்சிட்டு இருப்பாங்க, எந்த ஒரு ஆதரவும் இல்லாத ஆதரவற்ற நபர்கள், அவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க. ஏன்னா அவங்க வந்து எந்த ஒரு சம்சார பந்தத்துலேயும் இல்லை, தன்னுடைய வயிற்றுக்கு அனுதினமும் சாப்பாடு கிடைச்சா போதும் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையை அது பாதிக்காது. குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் செருப்பு தானம் கொடுக்கும்போது உங்களுடைய பாவகர்மா அவங்க குடும்பத்தை பாதிச்சிரும் அப்படின்னு இந்த ஆடியோவை உங்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்லி, செருப்பு தானம் மட்டும் தயவு செஞ்சு பார்த்து கொடுங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட செருப்பை வாங்குறவங்களா இருந்தாலும், அது உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க உங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுத்தாலும் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்து அவங்கக்கிட்ட செருப்பை வாங்கி போட்டுக்குங்க. ஏதோ நம்ம அண்ணன் தானே, நம்ம தம்பி தானே, நம்மளுடைய சொந்தங்கள் தானே அப்படின்னு செருப்பை மட்டும் தானம் வாங்கி போட்டுக்காதீங்க அப்படின்னு இந்த ஆடியோவை முடிச்சுக்கிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு பரிகாரம் சார்ந்த ஆடியோவை நான் உங்ககிட்ட கொண்டாந்து சேர்க்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆதி.